ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு ரோஜா செடி பார்க்கலாங்களா? இந்த இது வந்து ஃபேண்டா கலர், பிங்க் கிடையாது, ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சும் கிடையாது. இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் வந்து அறுபது ரூபாய்க்கு வாங்கினேங்க. ஓகேவான்னு சொல்லுங்கள். இந்த தொட்டி வந்து பிளாஸ்டிக் தொட்டி அறுபது ரூபா. இந்த செவன் டேஸ் ரோஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கேங்க. இன்னொரு இடத்துல விசாரிச்சோமா, நைன் ஹண்ட்ரட் கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் ஓடி வந்துட்டேங்க. இங்கே ஒன் எயிட்டி சொன்னாங்க. இது செவன் டேஸ் ரோஸ் தானா சொல்லுங்கள். ஏய் தம்பி நகரு. இந்த ஜெவந்தி பூ பாருங்க, மொட்டுல வந்து கோல்டன் கலராக இருக்கு. மலர்ந்தோன்னே ஒரு மாதிரி வெளிர் ஷேடாக இருக்கு, பிங்கோட வெளிர் ஷேடு மாதிரி. இது வந்து அறுபது ரூபாய்க்கு இந்த சாமந்தி வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து வெள்ளை சாமந்தி, இதுவும் அறுபது ரூபாய்க்கு சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். மஞ்சள் வந்து ஹைப்ரிட் தான் இருந்தது. நாட்டு சாமந்தி கேட்டேன், மொட்டே இல்லாமல் எப்படி எடுக்கிறது, பூவே எடுக்காமல் அப்படின்ட்டு அது வாங்கலை. இது ரெண்டு அறுபது ரூபாய்க்கு, செவன் டேஸ் ஒன் எயிட்டிக்கு அந்த ஃபேண்டா கலர் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தேன்.